வணக்கம், welcome to ருசிக்க ரசிக்க. இன்னைக்கு நாம் arisi uppuma எப்படி பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதை வந்து பெரியவாள்லேருந்து சின்னவா வரைக்கும் சாப்பிட்லாம். இதை குழந்தைகளுக்கும் பிடிச்ச மாதிரி ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறத போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் ஒரு இலுப்பச்சட்டி போட்டுருக்கேன். அது நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு நல்லெண்ணெய் விடணும். அதில் ரெண்டு நல்லா மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். இதால் நான் உங்களுக்கு நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா கடுகெல்லாம் போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி கொடுத்து ஆவி வருது பற்றில. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி கொடுத்து கடுகு போடுவோம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அடுப்பை simle வச்சுருவோம். உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போட்டுக்கலாம் நீங்கள். இன்னொன்று துவரம் பருப்பு போட்டிருக்கேன் நான். துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது லைட்டாக வந்து இது செவந்துன்னு இருக்கு. இது இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு ஒரே ஒரு மிளகாய பாதியாக கிள்ளி வத்த மிளகா போட்டிருக்கேன். கருகப்பிலை போட்டிருக்கேன். நல்லா நிறையா போடுங்க கருகப்பிலை, அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். இஞ்சி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்ல பொடியாக நெருக்கி தோலெல்லாம் சீவிட்டு இஞ்சி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா இது வதங்கி எடுத்து நல்ல சேப்பாகவும் ஆயிடுத்து உங்களுக்கு. இப்போ பெருங்காயம் கொஞ்சமாக ரெண்டு பிஞ்சு தான் போட்டுருக்கேன் நான். இது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் இது ரொம்ப, அதனால நான் கொஞ்சமாக போட்டுருக்கேன். இப்போ நான் இதால், அதாவது ஒன் பை டூங்கிற கப்பால் ஒரு கப்பு ஜீரக சம்பா rice இருக்கு இல்லையா, அதை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் பண்ணுங்க. ஜீரக சம்பா arisi யூஸ் பண்ணலன்னா ஒன்றுக்கு ரெண்டு தான் தண்ணி விடணும்.
மற்ற arisi யூஸ் பண்ணினேன்னா ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணி விடணும். அரை டம்ளர் கூட தான் விடணும் நீங்கள். நான் இப்போ ஜீரக சம்பாவை நல்லா களைஞ்சிட்டு உலர்த்தி வெயிலில் உலர்த்திட்டு அதை மிக்சியில் போட்டு உடச்சி சலிச்சு நான் எடுத்து அள்ளி வச்சுருவேன். அதை எப்போ வேணுமோ நான் upma பண்ணிப்பேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பண்ணிங்க. நான் இப்போ ஒரு டம்ளர் ஒன் பை டூங்கிற கப்பால் ஒன்று போட்டிருக்கேன். இதை என்ன பண்ணணும், லைட்டாக வறுக்கணும். இப்படி வறுத்தல்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வாசனையாக இருக்கும் உங்களுக்கு upma, நல்ல டேஸ்ட் வரும் உங்களுக்கு upma. simle யே அடுப்பை வச்சுங்க, அப்போ தான் நன்னா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளவு பண்ணுறீங்களோ அதுக்கு உப்பு போட்டுங்க. நான் வந்து ஒரு டம்ளர் போட்டுருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் உப்பு. எனக்கு கண் திட்டமாக தெரியும், நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. ஒரு கப்பு வந்து இது ப தேங்காய் திருகல் போட்டுருக்கேன் நான். நான் கொஞ்சம் தான் போட்டுருக்கேன், உங்களுக்கு வேணும்னா நிறையா போட்டுங்க தேங்காய் திருகல். நான் மிளகு ஜீரகம்லாம் போடலை, போட மாட்டேன்னா அதனால போடலை. இது இது ரொம்ப நன்னா இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாக அழகாக செய்யலாம் நீங்கள் ஈஸியாக. இப்போ இது இப்படியே வறுத்தெடுத்தது நன்னா சூட்லேயே இருந்தால் போதும், ரொம்பெல்லாம் வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ நான் வெந்நீர் வச்சுருக்கேன் அந்த ஃப்ளாஸ்கில். அந்த ஃப்ளாஸ்கில் உள்ள வெந்நீரை எடுத்து நான் இதில் விடுவேன். நீங்களும் ஃப்ளாஸ்கில் வெந்நீர் வச்சு உங்கள் பக்கத்தில், அதனால் விட்டுங்க. ரெண்டு டம்ளர் ஜலத்தை விட்டுங்க. அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம பார்த்துட்டு கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், நாம் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், இதில் இதில் விடணும்.
இதை இப்போ என்ன செய்யணும், ஒரு பாத்திரத்தில் எடுத்து அழகாக குக்கரில் மூணு விசில் விடுங்க. மூணு விசில் விட்டேன்னா ரொம்ப பொல பொல பொலன்னு நன்னா ஆயிடும் உங்களுக்கு. ஏன் அதை நான் செய்யறேன் அப்படின்னா, உங்களுக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னாக்க, இது வந்து வெந்துதா வேகலையா, இப்படியே மூடி வச்சோன்னா வேகுமா வேகாதாங்கிற ஒரு டவுட் இருக்காது உங்களுக்கு. ஈஸியாக ஆகிடும், நல்லா வெந்துருக்கும், நாங்கள் சாப்பிட்லாம். குழந்தைகளும் நல்ல டைஜஷன் ஆகும், குழந்தைகளும் பிடிச்சி சாப்பிடுவா. அதுக்காக தான் இப்படியே நீங்கள் வைக்கலாம். இதை குக்கரில் வச்சு மூணு விசில் விட்டுட்டு வந்து பார்ப்போம் நம்ம. இப்போ நான் குக்கரில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டேன். அது நன்னா கொதிக்கணும். அந்த ஜலம் நன்னா கொதிச்சாதான் நீங்கள் இந்த upma வைக்கணும். அப்போதான் நன்னா இருக்கும் உங்களுக்கு, டேஸ்ட் வரும் உங்களுக்கு. இப்போ இதை வச்சுட்டு இப்போ வெயிட்டு டைரெக்டாக நீங்கள் போட்டுடலாம். போட்ட பிறகு மூணு விசில் முடியட்டும். இதுக்கப்புறமா நாம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயத்தை பொடி பொடி பொடியாக நெருக்கி போட்டு அதையும் வதக்கிட்டு நீங்கள் செய்யலாம். அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விரதம்லாம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் போட்டு பண்ணி சாப்பிடுங்க. இது ப பழைய உப்புமாவாக இருந்தால் நன்னா இருக்கும். மறுநாள் காலம்புற சாப்பிட்டேன்னா இது ரொம்ப நன்னா இருக்கும். இப்போ நம்ம எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். upma நன்னா வெந்திருக்கு பாருங்க, பொல பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ஜீரக சம்பானாக்கா ஒன்றுக்கு ரெண்டு தான். மற்ற ரைஸுங்கும் போது தான் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டரை விட்டுக்கணும் தண்ணி. இப்போ மூணு விசில் விட்டேன் குக்கரில் வச்சு, ரொம்ப நன்னா வந்துடுத்து பாருங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து கத்திரிக்காய் கொஸ்தோட சாப்பிட்லாம். புளின்னு ஒன்று பண்ணுவா, புளி பச்சடின்னு விட்டு அதோடையும் சாப்பிட்லாம். நம்ம சட்னியோட சாப்பிட்லாம். தயிர், இட்லி பொடி இருக்கணும், மிளகா பொடி அதை வச்சுண்டு கூட சாப்பிட்லாம். எந்த இதுவாக இருந்தாலும் இதுக்கு சூட் ஆகணும்னா சர்க்கரையை தொட்டுண்டு கூட சாப்பிட்லாம் இதை. இதுதான் ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் arisi uppuma இது.
நான் இப்போ arisi uppuma எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செய்து காமிச்சேன் ஈஸியாக. அதே மாதிரியே நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.